அவங்க போயிட்டாங்களா அத்தை வீட்டுக்கு?
அதை போக சொல்லிட்டேன்.
சரி.
நான் கூப்பிட்டதே அரை நேரம்னு சொல்லி தானே கூப்பிட்டோம் அன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கி பெரிய கார்த்திகை, நமக்கு நிறையா வேலை இருக்குது.
ஆமாம்.
மேலே எல்லாமே விளக்கேற்றணும், கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி அரை நேரம் வந்து வேலை பார்ப்பான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுற மழையில் இந்த சோமாசா ஒண்டிந்தாங்க போட நேரம் இருந்துச்சு. இதை போட்டுக்கிட்டு ஸ்கூல் எல்லாமே இன்றைக்கி அரை நேரத்தில் லீவ் விட்டுட்டாங்க. அதுவும் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் சரின்னு போக சொல்லியாச்சு. எவ்வளோ சோமாசா குண்டு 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 குண்டா தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கீங்களாம்மா அப்படின்னு எல்லோரும் கேட்பீங்க. அருமையாகவே வருதுங்க. எந்த வேலையுமே நாலு வாட்டி செஞ்சிட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு சர்வசாதாரணமாக வந்துருக்கணும். இந்த சோமாசா மற்றபடி சீப்பு முறுக்கு, அதிரசம், முறுக்கு, இனிப்பு முறுக்கு எது வேணுமோ மசாலா ஐட்டங்கள் எது வேணுமோ மேலே நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து அம்மாவுக்கு என்ன வருமானம்னு எங்கள் வீடியோலையுமே நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறையா வரிசையெல்லாம் செய்கிறாங்களே உங்களுக்கு அப்படின்னு. எல்லாருக்குமே மூணு பேருக்குமே ஒரே மாதிரி தான் செய்வாங்க. அதுக்கு என்ன வருமானம் என்னன்னு நேற்று தான் தங்கச்சி ஒரு வீடியோ போட்டுருந்துச்சி. அதில் போய் பார்த்தீங்கன்னா விவரமாக உங்களுக்கு அம்மா ஆத்தாவுக்கு என்ன வருமானம்னு புரியுங்க.